மக்களே, பிக் பாஸ் வீட்ல இருந்து அப்சரா வெளியேற்றப்பட்டார், வெளியேற்றப்பட்டார், வெளியேற்றப்பட்டார். எதிர்பார்த்த விஷயம் தான். இவங்க ரொம்ப கைண்டா ரொம்ப பாசமா இருக்காங்க. இது பிக் பாஸ் வீடே. பேசிட்டு இருக்கும்போதே கழுத்து கடிக்கணும், மன்னிப்பு கேட்டாலும் மண்டையை கொட்டணும். அப்படி இருந்தாதான் அட்லீஸ்ட் நீங்க ஒரு 80 நாள் வரைக்குமாச்சும் வர முடியும். இவ்வளோ நல்ல கேரக்டரா இருந்தா 2 வாரத்தில் பேக் தான் பண்ணுவாங்க. அதுவும் இவங்க ரொம்ப காமா இருக்காங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல. அதாவது இத்தனைக்கும் ஆதிரை வந்து அப்சராவோட மேக்கப் பத்திலாம் பேசியிருப்பாங்க. ரொம்ப தப்பு ஆதிரை, நீங்க ஒருத்தவங்க வேலை செய்யல லேசியா இருக்கீங்க சொன்னா கூட அவங்க ஆக்ஷனை தான் குறிக்குது. ஆனா மேக்கப் போட்டு தான் சுற்றுறாங்க, வேலை செய்யலைன்னு சொன்னால் அது தப்பு. அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ், அதில் ஒன்று நீங்கள் நுழையக்கூடாது. அதனால தான் இப்போ கமருதீன் கிட்ட வாயில குத்து வாங்கின்னு இருக்கீங்க.
ஏய், உனக்கு அறிவில்லை கம்ருதீன்.
சோறு தின்றாங்களா என்ன தின்றாங்கன்னு தெரியல.
நான் ஒரு விஷயத்துக்கு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
சோறு தின்றாங்களா என்ன தின்றாங்கன்னே தெரியல.
எப்போ இந்த கமருதீனுக்கு வாய் தாங்க பிரச்சனை, வாய் தான் பிரச்சனை. தொண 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 ஒரு பிரச்சனை பேசினே இருக்கான். ஏதோ எப்படி சொல்றது, ஒரு டாக்ஸிக் காதலி காதல கச்சிட்டே இருப்பாள், அப்போ அது மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இந்த ஒரு வாட்டி கமருதீன் கிட்ட நியாயம் இருக்கு. கமருதீனோட பர்சனல் லைஃப்பை பற்றிலாம் இங்கே டிஸ்கஸ் பண்ண அவசியமே இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டு பிளேயர்ஸோட பர்சனல் லைஃப்லாம் கலர்னா காரி துப்புற மாதிரிலாம் இருக்கும். எக்ஸாம்பிள், நம்ம வாட்டர் மலன்னு ஜாதி கமெண்ட்லாம் பண்ணாப்புல, இங்கே வந்து பேரை மாற்றின்னு இருக்காப்புல. அப்படியே அகோரி கலையரசன் பண்ணாத தப்பு இல்லை, பண்ணாத சாதனையே இல்லை, இங்கே வந்து நேம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கேவலமான ஒரு ஸ்டோரி இருக்கும். அதெல்லாம் இங்கே வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. அது ஆதிரை பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய தப்பு. ஏன் ஆதிரை கூட தான் ஒரு சில விஷயங்கள் தப்பாக பண்ணியிருக்கலாம். இங்கே எஃப்ஜே கிட்ட வந்து இதெல்லாம் வந்து கேம்குள்ளே நடக்குது, வீட்டுக்குள்ளே நடக்குது, மேபி ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விஜய்.
இன்ஸ்டால காதலர்கள் தொல்லை தாங்க முடியல, நான் ரீல்ஸ் பார்க்காம பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கேன். எங்கேயோ காயப்பத்திட்டே இருக்கீங்களடா. 2 பேர்ல யாருனாச்சும் ஒருத்தருக்கு ஓட்டை போட்டு வெளியே தூத்திடலாம். அதனால இதை பத்தி விமர்சனம் செய்கிறோம். அதாவது நம்ம பிக் பாஸை பத்தி விமர்சனம் செய்கிறோம். ஆனால் ஆதிரையோட பர்சனல் லைஃப்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பேசல. அது ஆதிரை பண்ண மிகப்பெரிய தப்பு. கேட்டால் நான் வந்து அரோராவை சேவ் பண்ணது தான் ஆக்சுவலாக வந்து கமருதீனோட பேரை கெடுத்து விட்டேன்றாங்க. அரோராவோட பேர் தான் ஆல்ரெடி கெட்டு போயிருக்கு, அதை சேஞ்ச் பண்ணுறது தான் இவங்க வந்திருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இது பிக் பாஸ் வீடா இல்லை ஜெயிலா? அவன் தப்பு சோசியல் மீடியாவில் தப்பு பண்ணிட்டு உள்ளே வந்து என் பேரை சேஞ்ச் பண்ணதான் இங்கே நான் இங்கே வந்தேன் அப்படின்றானுங்க. எடுத்தோடனே வெள்ளையும் சொல்லியமா வந்த விஜய் சேதுபதி கும்பிடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. சரி, தீபாவளி அன்னைக்காச்சும் நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாமேன்ட்டு என்ன கிழிச்சிங்க சந்தோஷமா அப்படின்னு கேட்க அப்போதான் என்ட்ரி கொடுக்குது நம்ம மெய்யழகன் காம்போ.
சாரி சார், உங்கள் பேரை சொல்லிட்டேன். அவர் வந்து என்கிட்டயே இருக்கிறதுனால பாசமும் என்கிட்ட தான் இருக்கிறாரு, சண்டையும் என்கிட்ட தான் போடுறாரு.
காப்பிரைட் போட்டு போறாங்க, அதனால தான் இப்படி பாடிட்டு. இந்த ஒரு காம்போ தான்ப்பா உண்மையிலே சொல்ல போனா இந்த சீசன்ல ஒரு ஹோல்சமான மொமெண்ட்னா இவங்க 2 பேர் காம்போ தான்.
யாருக்கிட்ட சண்டைக்கு வர நீ இப்போ? யார்?
நீங்கள் யாருக்கிட்ட சண்டைக்கு வரீங்க?
நான் என்ன பண்ணேன் இப்போ?
ஆ, எங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
நான் என்ன பண்ணேன்? இல்லை, நான் என்ன பண்ண உங்களை இப்போ?
ஆ
என்ன பண்ண? நியாயத்தை தானே பேசுனாங்க. நான்
ஆ, என்ன நியாயத்தை பேசுனீங்க?
ஒரு ஆளோட மட்டுமே உங்க போராட்டம் இருக்கே.
தர்பீஸ்
சரி.
வீடு ஃபுல்லாக சுத்த வைக்கிறார் சார், தலகாணி பெட்ஷீட்டே தூக்கம் வராத.
ஐயோ சத்தியமா சொல்றேனே, நான்லாம் ஒரு சில நேரத்தில் லூப்ல பார்த்துட்டு இருக்கேன். இந்த செக்மெண்ட்டை பாருங்களேன்.
யாருக்கிட்ட சண்டைக்கு வர நீ? இப்போ யார்?
நீங்க யாருக்கிட்ட சண்டைக்கு வரீங்க?
நான் என்ன பண்ணேன் இப்போ?
ஆ?
இது சரியான ஒரு இயல்பாக இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக இல்லை. மேபி ஸ்கிரிப்டான்னு தெரியல, பிக் பாஸ்குள்ளே இருக்கலாம். ஆனால் ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்லை, பேசுகிற முறை சார்.
நான் தான் சொன்னேனேடா, எந்திரா மச்சான், எந்திரா, பார்த்துக்கலாம்.
சொல்லி வாய முடியல, அதுக்கிட்டே ரத்த காவு. எனக்கு தெரிஞ்சு மூவியில் இந்த காம்போ வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் ஒன்று செட் பண்ணுவீங்கன்னு உங்கள் மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ஓகே, நல்ல விஷயங்கள்லாம் முடிஞ்சிச்சா? இப்போ ஆப்புக்கு வருமா? இப்போ நம்ம கத்தி குத்து கந்தன்னு ஒரு டாஸ்க் ஆடினாங்கல்ல, அதில் வந்து நம்ம கமருதீன் கூட என்ன நான் சுச்சு போகும்போது என் முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு அழுதுந்தார்ல.
என்ன கேர்லெஸ் இருந்தாங்க? என்ன கேர்லெஸ் இருந்தாங்க? என்ன கேர்லெஸ் இருந்தாங்க? என்ன?
சே, என்ன சின்ன பொண்ணுகிட்ட போய் தொகுறின்னு போற, அந்த பொண்ணு உன்னை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணுது. ஐயோ. சரி, இந்த டாஸ்க் மாதிரி இப்போ இங்கே உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் ஒரு ஆளை சூஸ் பண்ணி அந்த ஆள் என்னால் வந்து நேருக்கு நேராக என்கிட்ட மோத முடியாது, என் முதுகுல தான் குத்தணும் அப்படின்னு யாரை சொல்வீங்கன்னு பார்த்தா எல்லாரும் வழக்கம் போல் பார்வை போட்டு குத்திருக்காங்க. ஆனால் பார்வை பண்ணுறது அப்படிதான் இருக்குது. வேலை ஆகணும்னா காலை பிடிக்குது, வேலை முடிஞ்சோடனே கழுத்தில் ஒரே குத்தா குத்துறாங்க, அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? கேட்டால் இது என் நேச்சருங்க அப்படின்றாங்க. கழுத்து கடிக்கிறது இல்லை, பாசமாக இருக்கிறது. ஆனால் பக்கா ஆக்டிங்காக இருக்கே. அடுத்து அதிக ஓட்டு வாங்கினது சபரி. சபரி எனக்கும் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது. ஏன்னா ரொம்ப காமாக இருக்குது. இவ்வளோ நல்லவா ஒருத்தன் இருக்க முடியுமா? கொடுமையை பார்த்தீங்களா? ஒருத்தன் கெட்டவனாக இருந்தால் நம்பிடுறோம், நல்லவனாக இருந்தால் அவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளோ பார்த்துருக்கேன். கேட்டால் எதுக்காக நான் யோகா பண்ணுறேன், எனக்கு கோவமே வராது, யோகா பண்ணுறேன் கோவமே வராதுன்னு கதை விட்டுன்னு இருக்காரு. ஆனால் இந்த வீட்லேயே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் காயாக வந்து சபரி இருக்காப்புல.
எங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டான்னு சொன்னபோது உங்ககிட்ட வந்து கேட்கும்போது அதுக்கு நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
எப்பாடா, ஒரு வழியாக இதை பற்றி கேட்டுட்டாங்க. காரக்குழம்பு கனி கல்லுப்பு கனியாக மாறிய தருணம்.
கனி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். முதல்ல சாப்பாட்டில் நீங்கள் உப்பு போட்டிங்களா ஒளிச்சு வச்சிங்களா?
முதல்ல ஒளிச்சு வச்சோம் சார்.
ஷோரா இல்லை?
இல்லை சார், உப்பு போட்டோம். உப்பு போட்டுட்டு ஒளிச்சு வச்சோம். ஏன்னா அவங்க எடுத்துட்டு போவாங்க, அவங்க ஏன்னா எப்படியும் வந்து அதை எடுத்துட்டு போவாங்க அப்படின்றதுக்காக. இல்லை சார், எங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஒளிச்சு வச்சோம். ஏன்னா அவங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக.
ஓ
ஏன்னா அவங்க வந்து அது அவங்களுக்கு ஒரு வெற்றியா இருக்கும், ஆனால் அது வெற்றி இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக.
ஓ, அதுக்காக தானா? மாஸ்டர் பிளானுங்க.
இதெல்லாம் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே கேட்டிருக்கணும். 15 நாள் டைம் கொடுத்து பக்காவான ஒரு ஆன்சர் யோசிக்கிறதுக்கு இவ்வளோ டைம் கொடுத்து, சரி ஓகே இதுதான் கேம் ஸ்ட்ராட்டஜின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், இங்கே இருக்க பல பேரில் ஒரு சில பேருக்கு மட்டும் தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க கேரக்டர் நல்லா இருக்குன்ற ஒரு காரணமும் இருக்குது. கேம் ஆடுறாங்கன்றத தாண்டி அவங்க கேரக்டர் நல்லா இருக்கும்னு இருக்குது. நீங்களும் எல்லாரும் மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? கல்லுப்பு கனியை காரக்குழம்பு கனியை மனசை ரொம்ப உடச்சிட்டிங்க, தப்புங்க. Finally eviction time. Vijay Sethupathi யாருங்க வெளியே போறா அப்படின்னு அங்கே இருக்க பிளேயர்ஸ் கிட்ட கேட்டால் எல்லாரும் கமருதீன் பேர் தான் சொன்னாங்க. தப்பே இல்லை, நானும் வந்தாலும் அங்கே தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஆதிரை காதை பிடிச்சி கடிச்சிருந்தாப்புல அவ்வளோ வெளியில. ஆதிரை பண்ணது தப்பு, நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்குன்னு கமருதீன் பண்ண ஆக்ஷனும் தப்பு. உனக்கு சீரியல்ல சான்ஸ் கொடுத்தது நான் தான், வாழ்க்கை கொடுத்ததே நான் தான், என்னென்னோ பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. இதை கேட்ட விஜய் சேதுபதி கோமா வந்து கமருதீனை போட்டு அடிப்பார்னு பார்த்தா நியாயப்படி ஆதிரை தான் போட்டு அடிச்சிருக்காரு. ஸோ மக்களே, இதுதான் நடந்தது. எல்லாரும் கட்டி தழுவி அப்சராவை வந்து வழி அமிச்சாங்க. அப்சரா வெளியே வந்து ஒரு ராக்கிங் ரேம்ப் வாக் பண்ணிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட் கோவிந்தா போட்டாங்க. இதை விட எதுவும் எக்ஸைட்டிங்காக நடக்கல. எதிர்பார்த்தோம் இது வீக்கெண்டுன்றதால விஜய் சேதுபதி வந்து கழுத்தை கடிப்பார்னு பார்த்தா மிச்சம் சாப்பிட்டு போயிட்டாப்புல வழக்கம் போல். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.